இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தைங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை பேர் ஆண்டவர் கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஒத்துழைப்பும் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் இருக்கிறபடியினால் இந்த ஜீசஸ் பிளெஸ்ஸிங் வேர்ல்டை கர்த்தர் கொடுக்கறதுனால சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளில் கூட பார்க்கும் பொழுது நம்ம ஒரு பலவீனமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு பலன் இல்லை, பழைய பலனோடு நம்ம எழும்பி கொண்டிருக்கிறோம். எழும்பி பிரகாசிக்க முடியல. அப்படியே கொஞ்சம் நேரம் எழும்புகிறோம், விழுந்து போகிறோம். அப்படி நமக்கு ஒரு புது பலன் நமக்கு கிடைக்கணுமா? நம்ம வாழ்க்கையில் ஒரு புது பலன் அடைந்து நம்ம அப்படியாய் நடக்க வேண்டும். அப்போ அதுக்காக கர்த்தருடைய வார்த்தை ஒன்று இருக்குது, அதை நம்ம தியானிப்போமா? ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31வது வசனம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கர்த்தருக்காக காத்திருக்கப்படும் பொழுது நமக்கு ஒரு புது பலன் கிடைக்கும். நம்ம சில சமயத்தில் சோர்ந்து போகிறதுக்கு காரணம்னா தெரியுமா? உலகத்தின் காரியத்தை பார்க்குறோம். அப்படியே உலகத்தில் சுற்றி பார்க்கும்போது அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க, நான் ஏன் இப்படி இருக்கிறேன்? நானும் கர்த்தரை நம்பி தானே ஓடிக்கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை அனுதினமும் இப்படியா இயேசு இயேசுன்னு நோக்கி கொண்டு தான் இருக்கிறேன். கர்த்தாவே நீங்கள் பார்த்துக்க சொல்லி நம்ம செபித்து கொண்டு தான் இருக்கிறேன். என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி ஒரு சோர்வு எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கொண்டிருக்கலாம். அதனால் நமக்கு என்னென்னா உலகத்தை நம்ம நோக்கி கொண்டிருக்கிறோம். உலகத்தை பார்க்கும்போது நமக்கு பலனெல்லாம் என்ன ஆகிடும்னு பார்த்தாக்கா குறைஞ்சி போயிடும். அப்போ கர்த்தருக்காக நம்ம காத்திருக்கும்போது ஒரு புது பலன் நமக்கு என்ன பண்ணும், உண்டாகும். அது எப்படியாப்பட்ட பலன் சொல்லி பார்க்கும்போது கழுகுக்கு ஒப்பான ஒரு பலன் இங்கே சொல்கிறத பார்க்க முடிகிறது. கழுகுடைய ஒருடைய வீடியோவை நான் பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதன் மூலமாக நான் தெரிந்து கொண்டது என்னன்னு பார்க்கும் பொழுது அது தனியாக போய் காத்திருக்குமா கழுகானது. கழுகு வந்து 80 வயசு வரைக்கும் வாழக்கூடிய ஒரு பறவை, 80-75 வயசுக்கு வாழக்கூடிய ஒரு பறவை. அந்த பறவை என்ன பண்ணும், தன்னுடைய பாதி வயதை அடைந்த பிறகு அது தனித்து போயிட்டு ஒரு இடமே அது தெரியாத ஒரு இடம், அந்த நகரத்தை விட்டு புறப்பட்டு போய் தனித்து காத்திருக்குமா. அப்படி காத்திருந்தது மாத்திரமில்லை, தன்னையே ஒடுக்கி கொள்ளுமா. அப்படியே பார்க்கும்போது தன்னுடைய சிறகுகள், தன்னுடைய அந்த அழுகு, அந்த மூக்கு, அது என்ன பண்ணுமா, அப்படியே அந்த பாறையில் இடித்து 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 தன்னுடைய அந்த எல்லாத்தையும் அப்படியாய் அலங்கோலமாக மாறிவிடுமா. அது ஒரு கழுகை போல இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு பறவை போல காணப்படுமா. ஆனால் காத்திருக்குமா. அது தன்னை காத்திருந்து தன்னை காத்திருந்து பலப்படுத்தி கொண்டு அதற்கப்புறம் அது பறந்து வருமா நகரத்துக்குள்ள ஒரு புது கழுகை போல். அப்படி வரும் பொழுது பெரிய அப்படியா எழும்பி பிரகாசிக்கப்படும் பொழுது, அது செட்டைகள் அடித்து எழும்பும் பொழுது, அது ஓடினாலும் இளைப்படையாது, நடந்தாலும் சோர்ந்து போகாதபடி இருக்குமா. அவ்வண்ணமாகத்தான் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம கர்த்தருக்காக காத்திருக்கும் போது நமக்கு ஒரு புது பலன் நமக்கு உண்டாகும். நம்ம உண்டாகிறது மாத்திரமில்லை, நம்ம எழும்பும் பொழுது, நம்ம அப்படியா கர்த்தருக்காக எழும்பும் பொழுது, நம்ம ஓடும் பொழுது நம்ம இளைப்படைந்து போவதில்லை, நம்ம நடக்கும்போது சோர்ந்து போவதில்லை. ஆக இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். நம்ம ஜெபம் பண்ணுவோம். மீண்டுமா உங்களுக்கு ஒரு அறிவிப்பு, Jesus blessing world இருக்கிற அன்பானவர்களே, நீங்கள் விட்டு போகாதபடி இருக்கிறதுனால கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இதன் மூலமாக நம்மளை பெரிய காரியங்களை அற்புதம் செய்வார். நீங்கள் இவ்வளோ பேர் இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆதரவு, கர்த்தர் கொடுத்த ஒரு ஆதரவு உங்களை கொடுத்ததுனால நான் துதிக்கிறேன், நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஒரு ஆதரவு கொடுங்க. அநேகருக்கு புதிய புதிய சப்ஸ்கிரைபர்கள் உருவாக்கப்பட கிருபை செய்யுங்க. இதன் மூலமாக கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும் தான் நான் ஆசைப்படுறேன். அவசரம் எந்த லாப நோக்கமும் எந்த இதுவும் எங்களுக்கு தேவையில்லை. இது கர்த்தர் கொடுத்த ஒரு தருணம். அதனால் நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென் ஆண்டவர், இந்த நாளில் கொடுக்கப்பட்ட ஒரு கிருபைக்காக ஸ்தோத்திரம். உமக்காக காத்திருந்து நாங்கள் புது பலன் அடைந்து எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பெரிய காரியங்களை செய்ய கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதும் நீங்கள் செயல்படுத்தி கிருபை கொடுங்க. பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணி அற்புதம் செய்யுங்க. எங்கள் வாழ்க்கையில் பெரிய கிருபை கொடும். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.